Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.
Santhanaraman பெரியவாளை நமஸ்கரித்துவிட்டு தன்னுடைய பூர்வீகம், பெயர் போன்ற விவரங்களை சொன்னார். நீ நவநீத சோரன் தானே? சந்தானராமனுக்கு ஒரே திகைப்பு. ஆமாம். இப்போ எங்கே இருக்கே? என்ன பண்றே? பத்தினி குழந்தைகள்? டெல்லியில் இருக்கேன். பெரிய உத்தியோகம், மனைவி குழந்தைகள் சௌக்கியம். பெரியவாள் அணுக்கு தொண்டர்களை பார்த்தார்கள். இவன் கதை தெரியுமோ? தெரியாது என்று எல்லோரும் தலையாட்டினார்கள். பெரியவாள் கதை சொன்னார்கள். சந்தானராமன் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த ஒரே பையன். பெற்றோர்கள் படு சிக்கனம். குழம்பு, ரசம், மோர் அவ்வளவுதான் தினமும். 10 வயது பையன். மற்ற பையன்கள் போண்டா, வடை, பஜ்ஜி, தோசை, இட்லி என்றெல்லாம் சாப்பிடுவதை பார்க்கும் பொழுது ஏங்கி போவான். நாக்கு சபலத்தை தீர்த்து கொள்ளணுமே, வழி கண்டுபிடித்தான். அப்பாவின் சட்டைப்பையில் கைவிட்டான். நிறைய காசுகள் இருந்தன. ஓர் அணா மட்டும் எடுத்துக்கொண்டான். ஒரு வடை ராம ஐயர் காப்பி கிளப்பில். மறுநாள் ஓரணா பஜ்ஜி, அடுத்த நாள் ஓரணா போண்டா. அவன் அப்பாவுக்கு சந்தேகம் தட்ட ஆரம்பித்தது. பையில் காசு குறைகிற மாதிரி இருக்கே. ஒரு நாள் கையும் களவுமாக அகப்பட்டு கொண்டான் சந்தானராமன். வழக்கம்போல் பெரியவாள் தரிசனத்துக்கு வந்தார்கள் அந்த குடும்பத்தினர். தகப்பனார் பெரியவாளிடம் முறையிட்டார். பையன் திருட ஆரம்பிச்சுட்டான். இப்பவே இப்படி இருந்தால் பிற்பாடு திருட்டு பழக்கம் வந்து போன்று கவலையாயிருக்கு. பெரியவா புத்தி சொல்லணும். பெரியவாள் உதடு பிரியாமல் சிரித்தார்கள். பகவான் கிருஷ்ணன் கூட சின்ன வயதில் வெண்ணெய், தயிர், பால் திருடியதாக சொல்வார்கள். அதனால் அவனுக்கு நவநீத சோரனே பேர் வந்துடுத்து. உன் பிள்ளை சின்ன பையன், நாக்கு கிடந்து அலையிறது சகஜம்தானே. வாய்க்கு ருசியா பட்சணங்கள் பண்ணி கொடுக்க சொல்லு. வசதி இல்லாத குடும்பமாயிருந்தா அப்பாவை தொந்தரவு செய்யாதே, திருடாதே. பையனுக்கு புத்தி சொல்லலாம். இப்போ உனக்குத்தான் சொல்லணும். பாக்கெட் எக்ஸ்பென்ஸுக்கு அப்பப்போ ஒரணா ரெண்டனா கொடு. இனிமேல் திருடமாட்டான், பெரிய உத்தியோகம் பார்ப்பான் என்று சொல்லி கதையை முடித்தார்கள் பெரியவாள். பெரியவாள் குரலை ஏற்றி இறக்கி கைகளை ஆட்டி அசைத்து கதை சொன்னதை எல்லோரும் சுவைத்தார்கள். நவநீத சோரன் கண்களில் யமுனை பெருகிக் கொண்டிருந்தது.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.